இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: அன்பை பகிர்வோம், சாட்சியாக வாழ்வோம். அன்பார்ந்தவர்களே, பாஸ்கா காலத்தின் ஐந்தாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். உயிர்ப்பு அனுபவம் வார்த்தையால் அறிவிப்பதில் நிறைவு பெறுவதில்லை. மாறாக இயேசுவை போல ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவதில் அடங்கியிருக்கிறது. அன்பே எல்லா அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஊற்று. அன்பு பாசத்தை நாம் வெளிப்படுத்தி உறவை வளர்க்கும் தூய சக்தி. அன்பே ஆரோக்கியத்தின் அடையாளம். அன்பே வலிமையானது. அன்பு பொதுநலம், புரிதல், தியாகம் மற்றும் மன்னிப்பு இணைந்த ஒரு கலவைதான். இன்னும் இதற்குள் ஏராளமான பண்புகளை நாம் உள்ளடக்க முடியும். அன்பை வெளிப்படுத்தக்கூடிய காரணிகளாக இவை விளங்குகிறது. இயேசு தம் சீடரை விட்டு பிரிந்து தந்தையிடம் செல்லும் முன்பு அவர் ஆற்றிய பிரியாவிடையில் ஒரு பகுதியை இன்றைய நற்செய்தியில் வாசிக்கிறோம். தம் பிரியாவிடையின் தொடக்கத்திலேயே ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் அன்பு கட்டளையை ஒரு புதிய கட்டளையாக கொடுக்கிறார். பொதுவாக நம்மோடு இருக்கின்றவர்கள் இவ்வுலகத்தை விட்டு மறு உலகத்துக்காக செல்ல தயாரிக்கின்ற வேளையில் தங்களது துன்பங்கள், தங்களுடைய பிரச்சனைகள், தங்களது வேதனையை தான் அதிகமாக நினைவு கூறுவார்கள். ஒரு சில கருத்துக்கள் மட்டும் பிறரை பற்றி விசாரிப்பார்கள். ஆனால் இயேசுடைய பிரியாவிடை சற்று வித்தியாசமாக இருக்கிறது. இயேசு தம் சீடர்களை பிள்ளைகளே என அழைத்து தம் ஆழ்ந்த அன்பை வெளிப்படுத்துகிறார். அவருடைய பணிக்காலத்தில் அவரை காட்டி கொடுக்கின்றவர் ஒருவர் மற்றொருவர் மறுதளிப்பார் என்று இயேசுக்கு தெரிந்த போதிலும் அவர் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அன்பு செலுத்துகின்றார். பணிக்காலத்தில் சீடர்களின் பாதங்களை கழுவி அன்புக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றார். இயேசுக்கு முன்பு எந்த ஒரு மறைநூல் அறிஞரும் கடவுள் அன்பு, பிறரன்பு கட்டளைகளை இணைத்து பேசியதில்லை. இயேசு இந்த கட்டளையின் புதுமை கூறுகளை விளக்குகின்றார். பழைய ஏற்பாட்டில் இந்த அன்பை தனித்தனியாக நாம் அறிகின்றோம். இணைச்சட்டம் ஆறாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஒன்பது வரை கடவுளை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்தல் பற்றி குறிப்பிடப்படுகிறது. லேவிய பத்தொன்பது பதினெட்டில் உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. இயேசு இந்த இரு கட்டளைகளையும் இணைத்து குறிப்பிடுகின்றார். சிலுவை சாவின் வழியாக இயேசுவின் அன்பின் அளவு வெளிப்பட்டது. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. இயேசு போதிக்கும் அன்பு வெறும் சொல்லிலும் உணர்விலும் வெளிப்படும் ஒன்றல்ல, மாறாக அது செயலில், தியாகத்தில், தம் உயிரையே கையளிக்கும் நிலையில் வெளிப்பட்டது. இயேசு தன்னுடைய சீடர்களை அன்பு செய்கிறேன் என்பதை தனது வாழ்வால், செயலால் பிரதிபலிக்கின்றார். இயேசுவின் வாழ்வில் பொது நலம் மிகுந்திருந்தது. தன்னுடைய சீடர்கள் தவறு செய்தாலும் அதனை மிகைப்படுத்தாமல் புரிந்து கொள்கிறார். அவர்களை அவர் தீர்ப்பிடவில்லை. அவர்களுக்கு தேவையான பயிற்சியை கொடுக்கிறார், அனுபவத்தை கொடுக்கின்றார். அவர்களுக்காக, மக்களுக்காக தன்னை தியாகம் செய்கின்றார். சீடர்கள் தவறு செய்தாலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். இவ்வாறு இயேசு சீடர்கள் மட்டிலான தனது அன்பை வெளிக்கொணர்கின்றார். பேதுரு இயேசுடைய துன்ப நேரத்தில் மறுதளித்தாலும் இயேசுடைய உயிர்ப்பு அனுபவத்திற்கு பின்பு தீவிரமாக பணி செய்கின்றார். தன்னையே முழுமையாக கரைத்து கொள்கின்றார், அர்ப்பணிக்கின்றார். இன்றைய முதல் வாசகம் பவுல் மற்றும் பர்னபாவின் முதல் தூதுரை பயணத்தின் நிறைவு பகுதியாக அமைகிறது. சீடர்கள் தொழுகை கூட தலைவர்களால் பல்வேறு எதிர்ப்புகளையும் ஆபத்துகளையும் சந்தித்த பொழுதிலும் பவுல் சீடர்களை சந்தித்து திடப்படுத்துகிறார். துன்பங்கள் வழியாகவே இறையாட்சி அடைய முடியும் என் உண்மையை நேரடியாகவே உரைக்கிறார். இன்றைய இரண்டாம் வாசகம் நம்பிக்கையில் தோய்த்து எடுக்கப்பட்ட பகுதி. வேதகலாபனை, துன்பங்கள், அச்சுறுத்தல்கள் என துயருற்ற கடவுளின் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதாக அமைகிறது யோவான் கண்ட காட்சி.
அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கு அன்பை தந்திருக்கின்றார். நம்மத்தில் அன்பாக இருக்கின்றார். அந்த அன்பை அனுபவித்து அன்பு இறைவனுக்கு சான்று பகர அழைக்கப்படுகின்றோம். ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்பதே இயேசுவின் மேலான அன்பு கட்டளையாக இருக்கிறது. நாம் பெற்ற அன்பு அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடவுள் நமக்கென்று தந்திருக்கின்ற செல்வம், திறமை, அறிவு, ஆற்றல், வரங்கள், கொடைகள் இவற்றையெல்லாம் பயன்படுத்தாமல் வைத்து விடாமல் பயன்படுத்தி பலரும் இவற்றினால் வாழ்வு பெற உதவ வேண்டும். அதை இறைவன் எதிர்பார்க்கின்றார். இயேசுவின் அன்பு பணியை செய்கின்ற வேளையில் துன்பங்கள் வரலாம், நெருக்கடிகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், தோல்விகள் வரலாம். துவண்டு விடக்கூடாது. அவரது ஆற்றலால் துணிச்சலோடு செயல்பட வேண்டும். அதை இறைவன் எதிர்பார்க்கின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது தனி வாழ்வில் உண்மையான அன்போடு வாழ்கின்றேனா? எனது குழு வாழ்வில் அன்புறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கின்றேனா? எனது பணி வாழ்விலே அன்பு இறைவனை அனுபவித்து சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான அன்பை உணர்ந்து வாழவும் எங்களது குழு உறவில் இந்த அன்பை சரியாக வெளிப்படுத்தவும் பொது வாழ்விலே அன்பு இறைவனுக்கு ஏற்ற விதத்தில் சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.